பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அண்ணன் சும்மா தூண்டில் போட்டார் போர் அடிக்குதுன்னு. பார்த்தா அதில் சரியான பெரிய தேலி மாட்டுன்னு இருக்குது. பார்த்துன்னே இருங்களேன், அது கரைக்கு வரப்போ எப்படி பண்ண போகுதுன்னு. நம்ம அண்ணனால் அது எடுக்கவே முடியல. ஆனால் நம்ம அண்ணன் பயங்கரமான மீன் பிடிப்பவர். இவர் பார்த்துங்க, இவர் இவர் பேர் தான் லூக்காஸ், மணப்பாக்கத்துலேருந்து வராரு மீன் பிடிக்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டயர்டாக்கி எத்தனை வரலாம் மாமா கரைக்கியா? பா சரியான பெருசு மாம். அதை உன் கையை ஏற்று காமியா, கேமராவில் பார்க்கறதுக்கு சிந்தா தெரியுதா? செது இல்லையா? ரெண்டு முள்ள மாட்டுனுக்குது மாம். ஆனால் தான் மிஸ்ஸே ஆகல பையன்.
கையை வச்சு காட்டு அதுல. ஏய், கையில மாட்டிக்க போகுது முள்ளு.
கைக்கே பத்தலை, கைக்கே பத்தலை. பாருங்க எவ்வளோ பெரிய தேலி பார்த்தீங்களா?